எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? குழந்தைகளை நம்ம வந்து தப்பு செய்யும் போது அவங்கள வந்து குறை சொல்லி பாக்குறோம். அந்த குறை சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த குறை சொல்லியே வளரும் போது அந்த குழந்தைகள் வந்து நம்ம வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லையோ, நம்ம அப்படிதானோ அப்படிங்கிற மாதிரி தனக்கு தானே நினைச்சுக்கிறாங்க. அதனால என்ன ஆகுறாங்க, தங்களை தானே தனிமைப்படுத்திக்கிறாங்க. யார் கூடயும் பேசுறது இல்ல, தனக்கு தானே பேசிக்கிற ஒரு தன்மை வந்துருது. அதோட மட்டும் இல்ல, பேரண்ட்ஸ் நம்மளை வெறுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு நினைப்பும் அவங்களுக்கு வந்துருது. இப்ப குறை சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நல்லா சொல்லலாம். குறை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்ப நம்ம எப்படி அந்த குழந்தைகளை டீல் பண்றது? அப்ப என்ன செய்யணும், நல்லா யோசிச்சு அந்த குழந்தைகள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் இருக்கும் இல்லையா, அதான் நிறைகள். அந்த நிறைகளை வரிசையா சொல்லணும். சொல்லி, பாப்பா நீ வந்து இந்த மாதிரி இவ்வளவு நல்ல குணம் வச்சிருக்கிற, இவ்வளவு நிறை உன்கிட்ட இருக்கு, இந்த ஒரு குறையும் நீ நீக்கிட்டன்னா நீ வந்து நிச்சயமாக சூப்பர் கேர்ளா வந்துருவ அல்லது சூப்பர் பாயா வந்துருவ அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அந்த குழந்தைகளுக்கு குறை சொல்றதே தெரியாது. அப்ப அந்த நிறை சொல்றத மனசுல வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க சீக்கிரமா தங்களுடைய குறைய திருத்திப்பாங்க. இது ஒரு மெத்தட். அடுத்து நம்ம வந்து அஹ் நீ வந்து சோம்பேறி, நீ எதுக்குமே லாயக்கு இல்ல அப்படின்னு போற போக்குல சில பேரண்ட்ஸ் சொல்லிட்டு போயிடுவாங்க. இது எதுக்காகன்னு சொல்றாங்கன்னா, அந்த குழந்தைகளை திட்டணுங்கிறதுக்காக சொல்றது இல்ல, ஆனா அந்த குழந்தை நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க. ஆனா திரும்ப திரும்ப அந்த குழந்தை அதை கேட்கும் பொழுது உண்மையிலே நம்ம வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லையோ, நம்ம எதுவுமே ஆக மாட்டோமோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நினைச்சு கடைசியில அதுவாவே அவங்க ஆயிடுறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையா நினைச்சு பாருங்க. அடுத்து நம்ம அந்த குறையோடயே அந்த குழந்தை சொல்லும் பொழுது உண்மையிலேயே பிற்காலத்துல அந்த குழந்தை யாராச்சும் ஒருத்தவங்க உண்மையிலேயே அதனுடைய நல்ல குணத்தை நிறைய சொன்னா கூட அது இவங்க நம்மளை குறை சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரியே சந்தேகத்தோடயே பாக்குது. இந்த மாதிரி ஒரு நிலைமை அந்த குழந்தைக்கு வர்றது நல்லதா? யோசிங்க பேரங்களே, பெற்றோர்களே. அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த குழந்தைக்கு குறை சொல்லும் பொழுது குறை சொல்லிதான் தீரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அந்த குறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பாக்குறத விட அதனுடைய நிறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த நிறைகளை சொல்லி அதுக்கப்புறம் அந்த குறைகளை சொல்றோம். அப்ப அப்படி சொல்லும் பொழுது அந்த குழந்தை ஆஹ் நம்ம வந்து சீக்கிரம் நல்ல பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி அது மனசளவுல அது பக்குவப்பட்டு தயாராயிடுது. அதனால ஒரு ஜப்பான் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாரு, குழந்தைகளை குறை சொல்றதை விட நிறை சொல்றதுதான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறார். அதே மாதிரி நிறை சொல்லி வளரக்கூடிய அந்த குழந்தையானது மிக நல்ல குழந்தையாக வளருகிறது என்று அமெரிக்க பத்திரிகையாளரும் கூறுகின்றார். ஆகவே அந்த அடுத்து நம்ம ஆழ்மன தத்துவப்படி, உளவியல் தத்துவப்படி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த நிறைய சொல்லி வளரும் பொழுது அந்த குழந்தையானது அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த குறையே மறந்து போகுது. அப்ப அது வந்து அந்த குறை வந்து ஒரு பெரிய வட்டமாகி அந்த குறை வந்து சின்ன புள்ளியாகி மறைஞ்சே போயிடுது. ஆனா அதே சமயம் அந்த குறையே சொல்லி வளரும் பொழுது அந்த குறை என்ன ஆகுது, ஒரு ஆறாத வடுவாக மாறிவிடுகிறது. அதனால நம்ம குழந்தைய என்ன சொல்லி வளர்க்குறோமோ அந்த மாதிரி அந்த குழந்தை வரும். தண்ணி ஊத்துறோம்னா அந்த செடி நல்லா வளரும். நம்ம நிறை சொல்லும் போது நம்ம குழந்தையும் நல்லா வளரும்.